மாடி தோட்டத்திலே இல்ல வீட்டு தோட்டத்திலேயே எப்படி சாத்துக்குடி செடியை வளர்க்கறதுனே தெரியலையா? உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாத்துக்குடி செடி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா டெரஸ் கார்டன்ல நான் வச்சிருக்கேன். ரொம்பலாம் வளர்க்கல ஃப்ரெண்ட்ஸ், ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி வளர்த்துக்கிட்டு வரேன். இப்போ இந்த சீசன் பார்த்துட்டீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 பிஞ்சு இப்போதைக்கு நமக்கு வச்சிருக்கு. இன்னமும் பார்த்துட்டீங்கன்னா சில பிரான்ச்சஸ் எல்லாம் நமக்கு தழைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. ஃபியூச்சர்ல இதுவுமே பூக்க தொடங்கிடும். உங்க வீட்டுல நீங்க வச்சிருக்க செடி பூக்கவே இல்லைன்னா நீங்க நல்லா ஒரு புளிச்ச மோர் எடுத்து 100 ml புளிச்ச மோர் எடுக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிட்டு வரக்குள்ள உங்களுக்கு பூக்காத செடியும் பூக்கும், காய்க்காத செடியும் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி நான் ஸ்ப்ரே பண்ணாலதான் கிட்டத்தட்ட ஒரு 6 பிஞ்சு நமக்கு இப்ப நின்றுருக்கு. பாத்துட்டீங்கன்னா இங்க 2 பிஞ்சு இருக்கு, இங்க 2 இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பாருங்க, இந்த இடத்துல ஒண்ணு வச்சிருக்காங்க. கீழே பாத்துட்டீங்கன்னா நமக்கு இங்க மறைஞ்சு போன மாதிரி ஒரு பிஞ்சு வச்சிருக்கு. இந்த செடி ஆக்சுவலா நமக்கு போன சீசன்ல ரொம்ப காய் ஒரு கிலோ அளவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா ஒரு 3 காயே நமக்கு 1 கிலோ அளவுக்கு வருது. பாத்துட்டீங்கன்னா நமக்கு மண் எல்லாமே நல்லா இறுகி போய் இருந்துச்சு. நான் கூட ரெண்டே ரெண்டு மிளகா செடி தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சு விட்டேன். இது நல்லாவே மண்ணை லூஸ் பண்ணி விடும் நமக்கு மிளகா செடி. நம்ம ஆட்டெரு மாட்டெருவெல்லாம் கலந்து போடுறதுனால நமக்கு நல்லா இறுகிருச்சு. நான் கொக்கோ பிட்டு இந்த மண்ணில் கம்மியா தான் சேர்த்திருந்தேன் இந்த பாட்டில். பாருங்க, நமக்கு 2 in 1 மாறிடுச்சு. இப்ப மிளகாயுமே நம்ம பறிச்சிட்டு இருக்கோம். கூட பாத்துட்டீங்கன்னா இப்ப நம்ம சாத்துக்கொடியுமே பறிக்க போறோம். நம்ம கடையில வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டுல வளர்த்து சாப்பிட்றவங்களுக்குள்ள சாத்துக்கொடியோட டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கடையில வாங்குறது நமக்கு லைட்டா புளிக்கும். ஆனா நம்ம வீட்லயே நம்ம வளர்த்து சாப்பிட்ற சாத்துக்குடியோட டேஸ்ட் ஓரளவுக்கு ஸ்வீட்னியாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். புளிப்பெல்லாம் கம்மியா தான் இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம மிளகாவும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி சாத்துக்கொடியும் பண்ணக்குள்ள நமக்கு ஒரு 2 in 1 இருக்குன்னு சொன்னல. பாருங்க, இந்த எப்பவுமே இந்த சின்ன சின்னதா வெங்காயம், இந்த பூண்டு, இந்த செடி கூட மாதிரியே தான் நம்ம மிளகா செடியுமே. இதோட வேர் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேலேயே எவ்வளோ இதா இருக்குன்னு சொல்லிட்டு. இது போய் உள்ள ஃபுல்லா மண்ணை லூஸ் பண்ணி விடவும் இந்த செடி நமக்கு நல்லா வளருது. நீங்க ஓரளவுக்கு 1:1:1 ரேஷியோவே இதுக்கான பாட்டிங் மிக்ஸ் ரெடியா சரியா இருக்கும். க்ரோ பேக்குன்னு நீங்க சூஸ் பண்ணக்குள்ள ஒரு 18x18 இல்லை 24x24 terrace கார்டன்ல வளர்க்கக்குள்ள கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாம வச்சிருக்கிறது நாக்பூர் ஆரஞ்சு சாத்துக்குடி வெரைட்டி, நாக்பூர் சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், கிராஃப்டட் பிளான்ட் தான். இனிஷியல் டைம்ல இருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், எங்க இருந்து வாங்கியிருந்தோம், இதோட பிரைஸ் என்னன்னு சொல்லிட்டு. இனிஷியல் டைம்ல நம்ம இது ஒட்டுக்கண்ணா நாக்பூர்ல இருந்து வரக்குள்ள இதோட பிளான்ட் காஸ்ட் 500 வரைக்குமே இருந்தது சாப்ளிங்ஸ். இப்ப பாத்துட்டீங்கன்னா ஒரு 200ல இருந்தே நமக்கு கிடைக்குது. நான் இது வாங்கக்குள்ள பாத்துட்டீங்கன்னா ஒரு 1.5 இயர்ஸ்க்கு பிஃபோரா ஒரு 350 ருபீஸ்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 200க்கே இதோட சாப்ளிங்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் தான் பிளான்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அதனால தான் நமக்கு வச்சதுலேருந்தே நல்லாவே இப்போ ஈல்டிங் கிடச்சிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.